அறிவித்ததை நாம் அறிவோம். விடுதலை சிறுத்தைகள் விடுத்த வேண்டுகோளை ஏற்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் இந்த நாளை சமத்துவ நாள் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். அதேபோல செப்டம்பர் 17 பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களின் பிறந்த நாளை சமூக நீதி நாள் என்று அறிவித்தார். இந்த சமத்துவ நாளில் நாடு முழுவதும் நாம் தீண்டாமை ஒழிப்பை முன்னிறுத்தி உறுதிமொழி ஏற்போம் என்று 2 நாட்களுக்கு முன்பு அறிவித்ததையும் நாம் அறிவோம். அதன் அடிப்படையில் அரசு வரையறுத்திருக்கிற உறுதிமொழியை இப்போது நான் சொல்ல நீங்கள் அனைவரும் திரும்ப சொல்லி உறுதிமொழி ஏற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் சொல்ல சொல்ல திரும்ப சொல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது அரசு வரையறுத்துள்ள உறுதிமொழி. சாதி வேறுபாடுகளுக்கு எதிராகவும் சாதிகளின் பெயரால் நடக்கும் சமூக அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடி ஒதுக்கப்பட்டவர்களுடைய உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டவர்களுடைய சமத்துவத்திற்காகவும் வாழ்நாள் எல்லாம் குரல் கொடுத்து எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை ஊட்டிய நமது அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில் சாதி வேறுபாடுகள் ஏதுமில்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும் சக மனிதர்களை சாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும் சக மனிதர்களிடம் சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும் உளமாற உறுதியேற்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர்.
வாழ்க.
பிரச்சாரத்தை தொடங்குறோம். வெளியூர்ல இருந்து வந்து என்னை சந்திச்சு தோழர்கள் பின்னாலே வந்தீங்கன்னா அது எனக்கு நெருக்கடியா மாறுது. எலெக்ஷன் ஆபீசர்ஸ் வந்து பூரா கணக்கு என் கணக்குல எழுதுறாங்க. உங்க வண்டி நீங்க வந்தது வந்து பிரச்சாரம் பண்றது, என் பின்னால வந்து ரோட் ஷோ பண்றதுக்கு இல்லை. தயவு கூர்ந்து கிராமங்களுக்கு போய் ஒரு ஆள் 100 பேரையாவது பார்த்துட்டு போங்க. என்னை வந்து பார்த்து போனா அது வேஸ்ட். எந்த ஊருக்காவது போங்க, நகரத்திலேயாவது போங்க, எங்கேயாவது போய் மக்களை பார்த்து உட்கார்ந்து அவங்கள்ட்ட ஏதாவது குறைகள் இருந்தால் அந்த குறைகளை எடுத்து சொல்லி விளக்கி சொல்லி அவங்களுக்கு அதிருப்தி இருந்தால் அதை திருப்திப்படுத்திட்டு, நீங்க நான் போனேன், நான் 100 ஓட்டை வந்து அண்ணனுக்காக சேகரிச்சேன் அப்படின்னு நீங்க பெருமைப்படணும். உங்களுக்கு நீங்களே அந்த அளவுக்கு நீங்க வந்து பின்னாலே வந்துட்டு பின்னால வந்து 30 வண்டினாக்க ஒரு நாளைக்கு 16 லட்ச ரூபாய் என் பேர்ல போடுறாங்க. ஒரு கேண்டிடேட் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை தான் செலவு பண்ணணும்னு கணக்கு இருக்கு. அதிகாரிகள் பூரா வீடியோ எடுக்கிறாங்க. தயவு செய்து பின்னால வர வேண்டாம். டூ வீலர்ஸ் யாரும் வராதீங்க. டூ வீலர்ஸ் எடுத்துக்கிட்டு பெரிய பெரிய கொடி கட்டிக்கிட்டு கத்திக்கிட்டு கூச்சல் ஓட்டு கேட்கிற முறையே இல்லை. இது எலெக்ஷன் வேலை கமுக்கமா பண்ணணும், தனித்தனியா பண்ணணும், ஒவ்வொரு இண்டிவிஜுவலையும் போய் பார்த்து பண்ணணும். அதுதான் எலெக்ஷன் வேலை. கும்பல் கட்டி ஷோ காட்டுறது பேர் எலெக்ஷன் வேலை கிடையாது. அதனால வெளியூர்ல இருந்து வந்தவங்க யாரும் நான் இங்க பார்த்துட்டேன், அதுக்கப்புறம் இந்த முகம் எதுவும் என் கண்ணுக்கு படக்கூடாது. தயவுசெய்து எல்லாம் வெளியே போங்க. Right right. நமது சின்னம், நமது சின்னம் வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம். புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பு சின்னம், அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம்.
வெளியூரிலிருந்து வருகை இருந்திருக்கிற அன்பு உறவுகள், வெளிச்சம் கொஞ்சம் முன்னாடி போங்க, முன்னாடி மூவ் பண்ணுங்க, வெளிச்சம் முன்னாடி மூவ் பண்ணுங்க. ஏய், யாரு செல்வ இந்த வண்டி இது? கொஞ்சம் முன்னாடி போப்பா, முன்னாடி போப்பா. தயவு செய்து வெளியூரிலிருந்து வந்திருக்கிற நண்பர்கள் காரை எடுத்துக்கிட்டு பின்னாடி ஃபாலோ பண்ணாதீங்க. யாரும் பைக்கில் வராதீங்க. பைக்கில் வர்றதுக்கு அனுமதி கிடையாது. பைக்கில் வந்தா காவல்துறை வழக்கு போடுவாங்க, அது வேண்டாம். முன்னாடி போங்க, மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. இன்ஸ்பெக்டர், நீங்க இந்த வண்டியை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிருக்கலாமே. கொஞ்சம் மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, கொஞ்சம் மூவ் பண்ணுங்க. தம்பி கை கொடுக்குறது அப்புறம் உங்களாம ஏன்பா அப்படி பண்ணீங்க? கொஞ்சம் மனசாட்சியோடு நடந்துங்க. பாராளுமன்றத்தில் கடந்த 10 ஆண்டு காலமாக ஒலித்த தமிழ் குரல் இதோ இருவரும் தலைவர்களாக இந்த மண்ணிலே சமூக நல்லிணக்கத்தை உருவாக்கிய மதிப்பிற்குரிய தலைவர் எல் இளையபெருமாள், மதிப்பிற்குரிய தலைவர் MRK என்று அழைக்கப்படுகிற பெருந்தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, அத்தகைய தலைவர்கள் முன்வைத்த சமூக நீதியின் தொடர்ச்சியாக இன்று வேங்கையின் மைந்தர் வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் MRK Panneerselvam அவர்களும் மரியாதைக்குரிய தலைவர் முனைவர் அண்ணன் திருமா அவர்களும் இந்த பகுதியில சமூக நல்லிணக்கத்தை பாதுகாத்து வருகிறார்கள், சமத்துவத்தை பாதுகாத்து வருகிறார்கள். ஆகவே சமூக நல்லிணக்கத்தின் அடையாளமாக விளங்கிக் கொண்டிருக்கிற இந்தியா கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் இதோ உங்களை தேடி வருகிறார். இதோ உங்களை தேடி வருகிறார். உங்களிடத்திலே பானை சின்னத்திற்கு ஆதரவு கேட்டு மரியாதைக்குரிய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்,
அப்புறம் இழுத்து வர்ற டூ வீலர் நிப்பாட்டுங்களா சார்?
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். தெருவோர கடையோர வியாபாரிகளுடைய உரிமைகளை பாதுகாக்கிற சின்னம் பானை சின்னம். எல்லா சிறு வியாபாரியும் ஒழிச்சிட்டு பெரிய பெரிய மாலை கொண்டு வந்து இறக்கிறது பாசிச பாஜகவுடைய அணுகுமுறை. அனைத்து வணிகர்களின் உரிமையை பாதுகாப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணியின் அணுகுமுறை. பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா இதோ உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். வேங்கையின் மைந்தர் வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் MRK Panneerselvam அவர்களது ஆதரவை பெற்ற சின்னம் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்தியா கூட்டணியின் வேட்பாளர் எழுச்சி தமிழர் தலைவர் திருமாவளவன் அவர்கள் பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
வணக்கம் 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 வணக்கம். அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். வணக்கம்னா உங்களை தேடி மரியாதைக்குரிய தலைவர் எழுச்சி தமிழ் அண்ணன் திருமா வந்து கொண்டிருக்கிறார். இல்ல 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 தம்பி.